பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டுவிட்டது நேற்று இரவு. 5ஆம் தேதி இந்த மரணம் நடந்ததிலிருந்து சோசியல் மீடியாவில் நடக்கக்கூடிய டாபிக் என்பது இதை முழுக்க முழுக்க திமுகவோடு கனெக்ட் பண்ணி திமுக அந்த வேலையை இதையே ஆரம்பத்தில் அதை தான் பண்ணாங்க.
திமுக தலையில கட்டி விடுறது, திமுக தான் கொலை பண்ணுச்சுன்னு கட்டி விடுறது, இதுதான் பேச.
ஏன்னா ஹாஸ்பிட்டல் வாசலில் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள்னு சொல்லிட்டு சில பேர் பேசும்போது நேரடியாக வசைபாடினார்கள். அதுக்கு அன்றன்னைக்கு இரவு தான் வந்து 6 மணி நேரம் 5 மணி நேரம் கழித்து தான் குற்றவாளிகள் கைது செய்யப்படுகிறார்கள். மறுநாள் தான் அதற்கான கொலைக்கான பின்னணி முன்விரோதம் அப்படிங்கிறது வந்து இதுக்கு இடையிலேயே இதற்கெல்லாம் முன்பே வந்து இந்த கொலைக்கு வந்து திமுக பொறுப்பேற்க வேண்டும், திமுக வெர்சஸ் ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நேரேட்டிவை இது பண்ண ட்ரை பண்ணாங்க. ஆம்ஸ்ட்ராங் ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர். அவர் தன்னுடைய பகுதியில் இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கானவர்களை படிக்க வைத்திருக்கிறார், வக்கீல்களாக்கி இருக்கிறார். முன்ன வந்து பூவை மூர்த்திக்கும் இது மாதிரி தான் பல பேரை வக்கீலாக்கினார் அப்படின்னு படங்களில் கூட அதை பதிவு செய்கிறாங்க. இப்போ அதே தான் இவருக்கும் சொன்னாங்க. அப்படிப்பட்ட ஒருவரை திமுகவில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ உள்ளிட்ட பல பேர் கூட அவரை பாராட்டி சமூக வலைதளங்களில் எழுதியிருக்காங்க, இரங்கல் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இணையதள திமுக ஆதரவாளர்கள் அவரை ரவுடியாக சித்தரிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு நேரேட்டிவை இப்போது வரைக்கும் அதை ஒரு விவாத பொருளா, அதாவது கொன்னவர்கள் அதை விட்டாச்சு, கொன்னவர்களுடைய காரணம் அதை விட்டாச்சு, ஊடகங்களில் ஆருத்ரா கனெக்ட் பண்ணப்படுது, அதற்கும் இதற்கும் இருக்கக்கூடிய பின்னணி அதையெல்லாம் விட்டாச்சு. சோசியல் மீடியாவில் திமுகவை அடித்து தங்களுடைய அரிப்பை தீர்த்து கொள்ளக்கூடியவர்களுடைய நேரேட்டிவ்க்கு வாகாகவே இதை தொடர்ச்சியாக கொண்டு போகிற ஒரு இதை பார்க்கணும். பல பேரும் கூட எதற்காக அந்த மாதிரி அவரை ரவுடியாக சித்தரிக்கணும், அதாவது பாதியில் வந்து கதை கேட்டுட்டு ஏப்பா இறந்தப்ப எதுக்குப்பா அவர் ரவுடின்னு சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான நியாயங்களை எல்லாமும் கேட்க முடியுது. அப்படின்னா இதை மொத்தத்தையும் நடந்தது என்ன அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த எபிசோடு தொடங்கினதுலேருந்து இப்போது வரைக்குமான டைம்லைனை வரிசைப்படுத்தி பார்த்தாலே என்ன நடந்திருக்கும்னு எளிமையாக, உண்மை ரொம்ப எளிமையானது எப்பவுமே, அதை வரிசைப்படுத்தி பார்த்தாலே தெரியும். முதல்ல ஆம்ஸ்ட்ராங்கை சிறுமைப்படுத்த வேண்டிய தேவை எந்த திமுக காரனுக்கும் கிடையாது. கடந்த காலங்களில் கிருஷ்ணசாமி மாதிரியான ஆசாமிகளையோ ஜான் பாண்டியனையோ பல்வேறு இடங்களில் திமுகவினர் விமர்சித்திருப்பார்கள். நீங்கள் இணையத்தில் தேடி பார்த்தாலே கிடைக்கும். அதற்கு காரணம் அவர்கள் சங்கி அஜெண்டாவுக்கு அவர்களுடைய கூட்டணியில் இருந்து கொண்டு தலித் அரசியலை சிறுமைப்படுத்தும் விதமாக சனாதனிகளுடன் கைகோர்த்து செயல்படுகின்றனர் அப்படிங்கிறது அதனுடைய காரணம். பல்வேறு தருணங்கள்ல நாமளே கூட விமர்சிச்சிருக்கோம்.
நீங்கள் எதுக்கு அவ்வளோ தூரம் போனீங்க? ஆம்ஸ்டாங்க்கு ஆதரவாக பேசுகிறேன், எங்கள் அண்ணன்டாங்கிறவங்க நீங்கள் டைம் லைனில் போய் பார்த்தாலே ஆம்ஸ்டாங்கிற பேரை காணாம், பகுஜனுங்கிற பேரை காணாம், திமுக காரனாக பேசியிருக்க போகிறேன்.
ரெண்டாவது, திமுக காரன் அவர் எதிர்த்ததும் இல்லை. நான் அதை தான் சொல்ல வரேன்.
அதுதான் சொல்ல வரேன்.
அதாவது அவங்க பாராட்டுல இறந்ததுக்கு பிறகு அந்த அவரை ஓன் பண்ணிக்கிட்டு தங்களுடைய ஆளாக மாற்றிக்கொள்ள பார்க்குறாங்க, தங்களுடைய ஆதரவாளராக காட்டிக்க விரும்புறாங்கிறது அவங்க பிரச்சனை, அதை விட்டுருவோம். திமுக ஆதரவாளர்கள் யாராவது கடந்த காலங்களில் ஜான் பாண்டியனையோ கிருஷ்ணசாமியோ விமர்சிப்பது போல ஆம்ஸ்ட்ராங்கை விமர்சித்ததுண்டா?
ம் ம்
அதற்கான தேவை ஏதாவது உண்டா? நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி அவருடைய அரசியல்ங்கிறது பகுஜன் சமாஜுடைய அரசியல்.
சரி, அவரு
அந்த அரசியல் மற்ற கட்சிகளையே நம்பக்கூடாது, தலித்துகள் தங்களுக்கான கட்சியை காண வேண்டும், அதை நோக்கி திரள வேண்டும்ங்கிறது அவருடைய அரசியல். அதை அவர் பேசிட்டு போட்டும்.
ம்
அவர் திமுகவை மட்டும் மையப்படுத்தி எதிர்க்கிற அந்த சங்கி அரசியலுக்கு அஜெண்டாவுக்கு உகந்த மாதிரி பெருமளவுல பேசி எதிர்ப்பை சம்பாதித்தவரும் கிடையாது.
ம்
அவர் அந்த மாதிரி பேச வேண்டிய தேவையும் எழல, திமுகவினர் அவரை விமர்சிக்க வேண்டிய தேவையும் கடந்த காலங்களில் எழல. இப்படி ஒரு டாபிக்கே இதுவரைக்கும் இல்லை.
அவர் தலித்துகளாய் அணிந்துள்ளவர், அவ்வளோதான். அதுக்கான வேலையில அவர் ஈடுபட்டு இருந்தார்.
மரணம் நடந்தவுடன் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவு வேஷம் கட்டிய சில ஆசாமிகள் திமுகவையும் திமுக தலைவரையும் மிக மலினமாக வசைபாடத் தொடங்குகிறார்கள்.
ம்
அதை அரசியல் கொலை என்றும் அதற்கு திமுகவே காரணம் என்பது போலவும் ஒரு நேரேட்டிவை உருவாக்க நினைக்கிறார்கள். தலித் தலைமைகளை திட்டமிட்டு கொல்வதாக கொலைப்பழி சுமத்துகிறார்கள்.
ம்
இந்த இடத்திலிருந்து தான் அதற்கான கவுண்டருங்கிறது ஸ்டார்ட் ஆகுது. இது நடப்பதற்கும் கொலையாளிகள் கைது செய்யப்பட்டு அவர்களுக்கு கொலை செய்ததற்கான மோட்டிவ் வெளியே வருவதற்கும் கரெக்டா இசைந்து வருது அந்த நேரம். ரியாக்ட் செய்த திமுகவினருக்கு பாடம் எடுக்கக்கூடிய இந்த நட்பு சக்திகள் யாருமே இந்த வேடதாரிகளுடைய உள்நோக்கமோ, எப்பா ஒரு மர்டர் நடந்திருக்கு, இதை எதுக்கு தேவையில்லாமல் திமுகவோடு தொடர்புபடுத்தி திமுக கொலை செய்தது போல கொலைப்பழி அவர்கள் மீது சுமத்துறீங்க, அவரை பாதுகாக்கிறது சட்டம் ஒழுங்குல வருது, அதற்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுக பொறுப்புங்கிற வரைக்கும் ஓகே.
ம்
நாசமா போயிருவீங்கடா அவங்க எங்க அண்ணன்டானா யாரு நாசமா போகணும்? யாரை நோக்கி மண்ணவாரி தூத்துறீங்க?
எவன் செத்தாலும் திமுக நாசமாக போகணும்னா அப்போ உன்னுடைய
உனக்கு திமுக நாசமா போகணும், அதுக்கு காரண காரியம் எல்லாம் உனக்கு தேவையில்லைங்கிறதான பொருள். அப்போ இவர்கள் யாருமே இது மாதிரி மடைமாற்றுகிறார்கள். நாங்கள் திடீரென்று ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்களாக மாறி எதிரியாக திமுகவை கட்டமைக்க இப்படி ஒரு அஜெண்டாவுக்கு வேலை பார்க்குறாங்கன்னு இவர்களை யாருமே கண்டிக்கல, அதை வெளிப்படையா சொல்லவும் இல்லை.
ம்
அப்போ இதை இந்த திருட்டுத்தனத்தை முன்வைத்து சாதி வெறிக்கு பலியாகாதீர்கள்னு அந்த பக்கம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதா? அது கிடையாது. அப்போ இதற்கு பிறகுதான் கொலைக்கான காரணம், முன்விரோதத்துடைய ரத்த சரித்திரம் இதெல்லாம் மீடியாக்கள்ல வரத்தொடங்குது, பேசப்படுது.
ம்
இது தவிர்க்கப்பட வேண்டும். இப்படி அவர் இறந்தபோது அவருடைய பழைய கால பிரச்சனைகளை பேசுவது தவிர்க்கப்பட வேண்டும் என்றால் இதற்கு முன்ன இதை ட்ரிகர் பண்ணி விட்ட அந்த சல்லித்தனம் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும்.
ம்
அது முதல்ல தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டும். சம்பந்தமே இல்லாம அவர் எத்தனை பேர் அவர் இறந்து போன மனுஷனை அன்னைக்கு திமுக ஆதரவாளர்னு சொல்லப்படுபவர்கள் திட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குங்க?
ம்
அவரை ரவுடியாக கட்டமைப்பதோடைய அவசியம் எங்கிருந்து வருது? எதுவுமே கிடையாது இல்லையா?
அது வரைக்கும் அவர் இந்த மாதிரி ஒரு ஸ்பேரிங்கே நடந்தது கிடையாது. இப்போ கருத்தியல் ரீதியாகவோ அரசியல் ரீதியாகவோ எந்த வகையிலுமே பகுஜன் சமாஜ் கட்சிக்கும் திமுகவுக்கான ஒரு மோதல் இதே கிடையாது. அதுக்கேற்ற மாதிரி தான் அவருடைய நடவடிக்கை இருந்தது. திமுகவும் அப்படி தான் இயங்கிட்டு இருந்தது.
நான் இதை வந்து எந்தவித மனச்சாய்வும் இல்லாமலே அணுக பார்க்கிறேன். இந்த வரிசையில தான் நடந்துச்சு. இப்ப நான் சொன்னதுல ஏதாவது ஒரு பொய்யா ஒன்று நடந்ததா?
அதான்.
இப்படி நடந்திருக்கும் போது, அதாவது பெரியார் சொல்லுவார்ல, நம்ம யாருக்காக பாடுபடுகிறோமோ பொது வாழ்க்கையில நன்றி விசுவாசம் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கிறது பெரியாருடைய ஃபேமஸான கோட். கலைஞர் ஒன்று சொல்லியிருக்கார், நாம் யாருக்காக பாடுபடுகிறோமோ அதற்காக அவர்கள் நம்ம நன்றியோடு இருப்பார்கள் என்று எதிர்பார்க்கக்கூடிய முடியாது, கூடாது. இது ரெண்டையும் சொன்னவர்கள் தலைவர்கள், அதனாலதான் அவர்கள் தலைவர்களாக இருக்கிறார்.
ம்
ஆனா இணையதளத்தில் இயங்கக்கூடிய சாதாரண கட்சி தொண்டர்களுக்கு இந்த பெருந்தன்மை இருந்தால் அவங்களே தலைவர் லெவலுக்கு ஆயிடுவாங்கல்ல.
ஆமாம்,
ரெண்டாவது, கட்சி தொண்டர்கள் கட்சி தலைமையை இப்படி திறந்தாழ்ந்து விமர்சிச்சா திருப்பி அடிப்பாங்க, ட்ரிகர் ஆவாங்கன்னு தெரிந்தே தான் இந்த சல்லி வேலையை செய்யக்கூடிய வேடம் போடக்கூடிய ஆட்கள் இந்த மாதிரி பண்றாங்கிறது உண்மை. இது முதன்முறையாக நடக்கக்கூடிய விஷயம் இல்லை. தொடர்ச்சியாக பாஜக சொல்லக்கூடிய சோசியல் இன்ஜினியரிங் என்பது இதுதான். edapadi க்கு ஓட்டு போடுங்க, அண்ணாமலைக்கு ஓட்டு போடுங்கன்னு இவர்களால் ஒரு நாளும் கேட்க முடியாது.
கேட்க முடியாது.
ஆனா இவர்களால் என்ன செய்ய முடியும்னா, திமுக தரப்பின் மீது வன்மத்தை வளர்த்து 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 தேர்தல் நேரம் வரும்பொழுது இவங்களை தோக்கடிக்கணும்னா யாருக்கு வேணாலும் ஓட்டு போடலாம், தப்பு இல்லை, எதுக்கு வேணாலும் போடலாம், தப்பு இல்லைன்னு கடைசியாக அந்த edapadi யவோ தாமரையவோ கொண்டு வந்து வைப்பது இவர்களுக்கு சுலபம்.
ம் தாமரைக்கு கூட ஓட்டு போடலாம்.
இதைத்தான் இங்க சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய சாதி வாரியாக கூர்தீட்டி அவர்களை அவர்களுடைய எதிர்த்தரப்புக்கு, பாஜகவுடைய எதிர்த்தரப்பை வில்லனா மாத்தி அப்புறம் கடைசியா ஓட்டுக்கு வருது. இதெல்லாம் ஓட்டை எல்லாமே எலெக்ஷன் நோக்கி செய்யப்படுகிற ஒரு.
இந்த வேலை தான் ஆம் ஆத்மி பண்ணது காங்கிரஸுக்கு எதிராக.
அப்புறம் அதுக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ அவருக்கு யோசிச்சுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம் ம் இல்லை, இந்த பருத்தி வீரன் படத்தில் பொண்ணு கேட்டு போயிட்டு டக்ளஸ் வண்டியை மிதிக்கிற மாதிரி திமுக நிலமும் டக்ளஸ் வண்டியும் பஞ்சு மிட்டாய்ங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவன் பொண்ணு தரலைன்னா அதுக்கு கடைசியில் மிதிக்கிறது திமுக வண்டியை தான் மிதிக்கிறாங்க.
இந்த கும்பலுடைய இயங்குமுறை அல்லது அந்த பேட்டர்ன் புரிஞ்சுட்டாலே இவர்களுடைய டிராப்புக்கு தலித்துகளும் சரி, திமுக மற்றும் கூட்டணி கட்சியுடைய ஆதரவாளர்களும் சரி பலியாக வேண்டிய தேவையே இருக்காது.
ம்
இவன் ஒரு வேலை பார்க்கறான்னா சம்பந்தம் இல்லாம இவன் எதுக்கு இப்ப திமுக இதுல கனெக்ட் பண்ணி ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்காங்கிறது கவனிக்க ஆரம்பிச்சு அதை விமர்சிச்சுக்க அதை அம்பலப்படுத்த தொடங்கிட்டாலே இவர்களுடைய
இதுதான் நடந்தது ஆக்சுவலாக. இவங்க வந்து ஏன் ஓவர் ரியாக்ட் பண்ணாங்கன்னா, திமுகவை குற்றம் சொல்லவும் நல்ல விதமாக வந்து பார்த்தீங்கன்னா உடனே திமுகவை சேர்ந்தவர்கள், திமுகவினுடைய அனுதாபிகள், திமுக அந்த ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கவே
ஏங்க ஆம்ஸ்ட்ராங் இத்தனை பேரை படிக்க வைத்திருக்கிறாரா அப்படின்னு ஒருத்தர் பாராட்டி இரங்கல் பத்தி எழுதுனா அதுக்கு மேல வந்து கடிச்சு கொதறதுங்க.
ம் ஏன் கொத்துடுறாங்க.
அவங்களுடைய நோக்கம் திமுகவுக்கு எதிராக நாங்க வந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொண்டு போயிட்டு இருக்கோம், நீ வந்து என்ன திமுகல இருந்து வந்து அவரை பாராட்டுற, முதல்ல நீ அந்த பக்கம் போ, எங்களுடைய நேரேட்டிவ்க்கு நீ இடையூறாக இருக்கிறேன்னா நீங்க கடிச்சு கொதறாங்க இல்லையா?
ஆ ம் ஆமாம்.
அப்போ இதெல்லாம் தாண்டி அது எங்க வருதுன்னா, அவருக்கு புதைப்பதற்கு இடம் தரப்படவில்லை.
ம்
முன்னாடியே சொல்லியிருந்தா சிட்டிக்குள்ள வேற இடம் கூட பார்த்திருப்போம்.
ம்
நேற்றைக்கு கோர்ட்லேயே சொல்லப்படுகிறது, அவருடைய அலுவலகம் பெரம்பலூர் அலுவலகத்திலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் 2500 சதுரடி இடம் ஒதுக்கப்படுகிறது. அதில் அடக்கம் செய்ய சம்மதமானு கேட்டு சொல்லுங்க அப்படின்னு அரசு தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. ஜட்ஜும் அதை கேட்குறாங்க. அதற்கப்புறம் அவங்க வீட்டில் பேசிட்டு தான் எங்களுக்கு மணிமண்டபம் கட்டும் அளவுக்கு பெரிய இடம் வேண்டும், அப்படி ஒன்று சிட்டியில் இல்லை அப்படிங்கிறதுனால அவங்க திருவள்ளூரை சூஸ் பண்ணிட்டு அங்கே போயிடுறாங்க.
ம்
இது வந்து ஆம்ஸ்ட்ராங்கை சார்ந்தவர்களுடைய இது. ஆம்ஸ்ட்ராங்குடைய வக்கீல் கோர்ட் முன்னாடி வந்து அரசாங்கம் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தது பிறகு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
அதாவது தீர்ப்பு கொடுத்ததுக்கு பிறகு
ஆனா இவர்களுக்கும்
முழு ஒத்துழைப்பு கொடுத்தது அரசாங்கம்.
ஆம்ஸ்ட்ராங்கின் மரணத்தை வைத்து மைலேஜ் எடுக்க முயற்சி பண்ணக்கூடிய கூட்டம் வந்து இதிலும் அரசாங்கம் வந்து எங்களை ஏமாற்றி விட்டது.
ம்
மெரினாவில் கலைஞர் தூங்குகிறார், கலைஞருக்கெல்லாம் இடம் கிடைக்குது
ம் இதை வந்து ஆம்ஸ்ட்ராங் குடும்பம் கேட்கல.
கேட்கறது இல்ல.
ம்
இவர்களுக்கு கலைஞருக்கு அங்கு இடம் கிடைத்தது இத்தனை வருடம் உறுத்தி கொண்டிருந்திருக்கிறது.
ம்
கலைஞருக்கு அந்த இடத்துக்கான போராட்டம் நடந்த போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பார்ப்பன வக்கீல்கள் அத்தனை பேரும் கோட்டை எடுத்து குடுமையை போட்டு விட்டு குமிரிட்டு வரேன்னு வீட்டில இருந்து கிளம்பி நேராக ஹைகோர்ட்டுக்கு வந்தாங்க. ஒரு பக்கம் முழுக்க பார்ப்பனர் அல்லாதவர், இன்னொரு பக்கம் முழுக்க பார்ப்பன வக்கீல்களோடு அன்றைக்கு அந்த கோர்ட்டு காட்சி அளித்தது.
பார்ப்பனர்கள்
அன்றைக்கு பார்ப்பனர்களுக்கு தான் அப்படி எரிஞ்சிருக்குன்னு பார்த்தா இவர்கள் இத்தனை வருடம் அதை வந்து
வன்மத்தை வந்து வச்சிருந்து நேற்று கக்கிட்டாங்க.
இவர்களுக்கு ஜெயலலிதா அறிவிக்கப்பட்ட குற்றவாளி, ஊழல் ராணி அங்கு துயில் கொள்வதை பத்தி எந்த ஒரு புகாருமே கிடையாதுங்க.
இல்லை, அதாவது கலைஞர் வழக்கில் என்ன நடந்துச்சுன்னா, கலைஞருக்கு ஏன் அந்த இடத்த கொடுக்கணும், அண்ணா புதைக்கப்பட்டுள்ள இடத்த வந்து அது அரசு இடம், அந்த இடத்த வந்து ஏன் கொடுக்கணும்னு கேட்கும்போது திமுக தரப்புலேருந்து வைக்கப்பட்ட வாதம் என்ன வாதம்னா, இது அண்ணா அந்த இடத்துல வந்து புதைக்கப்படும் பொழுது அது வந்து சென்னை மாநகராட்சி இடுகாடை அறிவிச்சது, அந்த இடம் இடுகாடை அறிவிக்கப்பட்ட லேண்ட் ரெக்கார்ட்ஸ்லாம் இருக்குது, அதன் அடிப்படையில் தான் நாங்கள் கேட்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அதை சொன்னால் உடனே அப்போ அது வந்து இடுகாடு தானே, அப்போ வந்து எல்லாரும் புதைக்கலாமா அப்படின்னு. அதுதான் வந்து அரசு எடுத்துக்கிச்சு. இடுகாடாக இருக்கிறத அரசு எடுத்து அதை நினைவிடமாக மாற்றி பொதுமக்களுக்கான நம்ம எல்லோரும் வந்து போகிறதுக்கான ஒரு இடமாக மாற்றிருச்சு. அதில் கூடுதலாக ஒரு தலைவருக்கு ஒரு இடம்னு தான் கொடுக்குறாங்க. அப்போ அது வந்து இடுகாடு தானேங்கிற மாதிரி இந்த இப்படி கேட்டால் இப்படி வருவீங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ம்
அதாவது இந்த தமிழ்நாட்டை மக்கள் ஆதரவுடன் பல முறை முதலமைச்சராக இருந்த ஒவ்வொருத்தரையும் அங்க புதைத்திருக்கார். அவர்கள் அத்தனை பேரும் அண்ணா என்கிற அரசியல் ஆசானின் வழி வந்தவர்கள்ங்கிறதுனால அந்த இடத்தில் தொடர்ச்சியாக காமராஜர் அவர் காந்தி மண்டபத்துக்குள்ள கொண்டு போய் புதைச்சார்.
அவர் எரிக்க தான் அவங்க குடும்பத்துக்கு அதுவும் கூட சொன்னாங்க, கலைஞர் இடம் தரலைன்னு சொல்லி ஒரு ஓலம். அது கடைசியில் பார்த்தா காமராஜர் குடும்பத்தில் கேட்டிருக்காரு, கலைஞர் கேட்டிருக்காரு. கேட்டதுக்கு எங்களுக்கு எரிக்கிறதா வழக்கம், எரிச்சு கொடுங்க, பாடியை சாம்பலை கொடுங்க, நாங்கள் வந்து காரியம் பண்ணணுன்னு இருக்காங்க. எரிக்கிறதுனா வந்து நான் இந்த இடத்துல வச்சு எரிப்போம்னு சொல்லி தான் அவருக்கு எரிச்ச இடத்துல ஒரு மணிமண்டபத்தை கட்டி விட்டார். இதுதான் நடந்தது. இதை இத்தனைக்கும் இன்னைக்கு வரைக்கும் திமுகவை வந்து எதிர்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நெடுமாறன் வந்து சொன்ன விஷயம் இது.
ஸோ இவர்கள் அழுது அரற்றி அடங்கட்டும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய வன்மம் என்பது கலைஞருக்கு அங்கே வந்து வங்கக்கடலோரம் நினைவிடமா அப்படிங்கிறது மிக அது மட்டும் தானே, வேற என்ன இருக்க முடியும்?
ம்
ஜெயலலிதாவுக்கு இவர்கள் ஒரு நாளும் இந்த மாதிரி எல்லாம் கேட்டு பார்த்ததே கிடையாது. கலைஞரை ஏன் அண்ணாவை கூட அவங்க இப்ப ஒன்றும் பண்றது கிடையாது.
அதான்.
கலைஞருக்கு அங்கு இடமா, அதை அவர்களால தாங்கிக் கொள்ளவே முடியாதுல்ல.
ம்
இதெல்லாம் வந்து இயல்பாகவே திமுக எதிர்ப்பு ஊறிய ஆட்களுக்கு எந்த டாபிக் வந்தாலும், ஒருத்தனையெல்லாம் பார்த்தேன், ஆம்ஸ்ட்ராங்க ரஞ்சித் ஆம்ஸ்ட்ராங்குக்கு பிறந்த நாள் விழா சொன்னதுக்கு ரஞ்சித்தை ஓ நீ ஆம்ஸ்ட்ராங் ஆளா நக்கல் அடிச்சிருக்கான் ஒரு வருஷம் முன்னாடி.
ம்
இன்னைக்கு வந்து நான் ஆம்ஸ்ட்ராங்கிடம் அறிவுப்பால் குடிச்சேங்கிறான். அப்போ அவனுடைய நோக்கம் என்பது திமுக வெறுப்பு, உள்ளிருந்து ஊறி ஊத்தெடுக்கக்கூடிய திமுக வெறுப்பு.
ம்
அதற்கு எந்த டாபிக் கிடைத்தாலும் அந்த ஸ்டெப் அவர்களால போட்டுக்கொள்ள முடியும்.
ஆமாம்.
அதே டீ தான், அதே ஒன் யூஸ் டம்ளர் தான், அதே சைக்கிள் தான்.
நேற்று இப்போ அதான்.
எங்க 50 பேர் கூட்டம் நின்னாலும் கொண்டு போய் நின்று வித்தர முடியும்.
ம்
அதைத்தான் இவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது, அங்கே ஆஃபீஸ்லேயே புதைக்கலான்னு சொன்ன இடத்துடைய ஃபோட்டோக்கள்லாம் வந்துச்சு. கிட்டத்தட்ட ஆட்டோ கூட நுழைய முடியாத ஒரு சந்து. அதெல்லாம் அவங்க குடும்பத்துக்கும் தெரிஞ்சது. அவர்கள் அதனால தான் ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு எது தோதுப்படக்கூடிய இடமோ அந்த இடத்தை நோக்கி போயிட்டாங்க. ஆனால் இப்போது வரைக்கும் இதை வைத்து எப்படி திமுகவை சுவைக்கலாம் அப்படின்னு பார்த்து இப்போ வரைக்கும் அதுக்காக வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ம் அது திமுக ரைட்டப்பில் கூட திமுக வந்து இடம் கொடுக்காததால் அங்கே போயிட்டாரு, இல்லாட்டினா இங்கேயே. ஏன்னா அவங்க குடும்பம் வந்து ஒத்துக்கிட்ட விஷயம், அவங்க வழக்கறிஞர் ஒத்துக்கிட்டாச்சு. நீதிமன்றத்துக்கு நீ போல, போல நீ வெளியில் வந்து ஃபேஸ்புக்கில் உட்காந்துக்கிட்டே எல்லா விஷயத்தையும் எழுதிக்கிட்டே இருந்தேன்னா
பொதுவாகவே இது மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது அரசாங்கம் என்ன முடிவெடுக்குதுங்கிறத தாண்டி கோர்ட்டை நோக்கி இவர்கள் இதை கொண்டு போயிறதுக்கான காரணம் என்னன்னா, அரசாங்கத்துக்கு இந்த இடத்த கொடுக்கலான்னு ஒரு விருப்பமே இருந்தாலும் கூட அதற்கு கையெழுத்து போடக்கூடியது ஒரு அரசு அதிகாரி. அந்த அரசு அதிகாரி நாளைக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் இவ்வளவு நெரிசலான இடத்துல மணிமண்டபம் சமாதின்லாம் கட்டியிருக்கீங்க, எங்களுக்கு இதாக இருக்குது, அதை தூக்கணும்னு கோர்ட்டில் ரிட்டு போட்டான்னா யார் சொல்லி நீ இந்த நிலத்தை புதைப்பதற்கு அடக்கம் செய்வதற்கு கொடுத்தேன்னு கோர்ட்டு கேட்கும்போது அந்த அதிகாரி தான் போய் கூண்டில் ஏறி நிற்கணும்.
கொடுத்த இல்லை. இதில்
அதனால தான் எதுனாலும் நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருங்க, கோர்ட்டு உத்தரவு போட்டால் என்ன செய்யவும் தயாருங்கிற இடத்துக்கு இவர்கள் வருவதற்கு, அரசு அதிகாரிகள் வருவதற்கான காரணம் இது மட்டும்தான்.
நேற்றைக்கு ஆம்ஸ்ட்ராங் தரப்பு வழக்கறிஞர் அரசு முழு ஒத்துழைப்பு கொடுத்ததுன்னு சொன்னார் இல்லையா?
ஒத்துழைப்பு தந்தார்.
அதற்கு அது சொல்லும்போது மணி 2:30 மணி நினைக்கிறேன் தீர்ப்பு வந்தபோது. அந்த 2:30 மணிக்கும் அவர் உடலை அடக்கம் செய்வதற்கும் இடைப்பட்ட நேரம் இருக்குது பார்த்தீங்களா? அவர் எந்த வில்லேஜில் ஒரு அடக்கம் பண்ணுறாங்களோ அந்த வில்லேஜினுடைய கிராம சபை கூட்டம் நடக்குது. கூட்டத்தில் உடனடியாக உறுப்பினர்கள் தீர்மானம் போட்டு அவங்க வந்து புதைப்பதற்கான அனுமதியை வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த அனுமதிக்கு வாங்குறாங்க. அனுமதியை வாங்கிட்டு விஓ கொடுக்குறாங்க. விஓ தாசில்தார்ட்ட கொடுக்குறாரு. ஆர்டிஓ வரைக்கும் உடனே கொடுத்து கலெக்டர் வரைக்கும் கொடுத்து முழு ஒப்புதல் கொடுத்து வேலையை முடிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ். ஒரு சில மணி நேரங்களில்
அவர் வெறும் கவுன்சிலராக மட்டுமே இருந்தவர். அவருக்கு இது வந்து சமூகத்துல இவ்வளவு பெரிய டாபிக் ஆகுதேங்கிற ப்ரெஷரால மட்டும்தான் கோர்ட்டும் மதியம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூடி இதையெல்லாம் விவாதிக்குது.
இருந்த ஒருத்தருக்கு இல்லை, திமுக அரசு எவ்வளோ வேலை செய்ய, ஒரு வருவாய்த்துறை ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் எவ்வளோ சீக்கிரமாக அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். இதெல்லாம் யாருக்குமே வெளியில் தெரியாது. இதெல்லாம் தெரிஞ்சாலும் யாருன்னா அந்த வக்கீல் அடுத்து டைம் இல்லைன்னு சொல்லியிருப்பார். உள்ள நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு எவ்வளோ நேரத்துக்குள்ளே எல்லாமே முடிச்சு கொடுக்குறோம்னு சொல்லியிருப்பாங்க. முடிச்சு கொடுத்துட்டாங்க.
கோர்ட்ல அரசு தரப்பு வழக்கறிஞர் சொன்னதும் இருக்கு, மாநகராட்சி மறுப்பதற்கான காரணம் இந்த வரைபடத்தை பாருங்க, இவ்வளவு நெரிசலான சந்து, குடியிருப்பு பகுதி, இதற்கு இதை வந்து புதைப்பதற்கான அனுமதி தருவதற்கு சட்ட விதிகளில் இடமில்லை, இதற்கு மேல் கோர்ட் என்ன செய்தாலும் ஓகே, நாங்கள் இதை தடுக்கிறோம் என்று பொருள் அல்ல, அட் எனி காஸ்ட் இதை வேணான்னு நாங்கள் சொல்லலை, கோர்ட்டு முடிவு செய்யட்டும்னு சொன்னதும் செய்திகள்ல இருக்கு.
ம் வருது.
அதற்கு பிறகும் இவங்க இந்த உருட்டு உருட்டுறாங்கன்னா சரி ஓகே, இவர்களுக்கு அதை கூட விட்டுருவோம், அது முடிஞ்சிருச்சு, நீ அதை பத்தி பேசி ஒன்றும் பெரிய இது இல்லை.
ம்
இப்ப சாதி வெறியர்களுடைய இந்த கலைஞர் மீதான வன்மத்துக்கு, ஏன்னா கலைஞர் அங்கு உறங்குவதில் சாதி வெறியனுக்கு மட்டும்தான் அரிப்பு இருக்க முடியும், வேற யாருக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள்லேயே இப்போது வரைக்கும் இருப்பவர்களில் சாதி ரீதியாக மிகவும் ஒடுக்கப்பட்டவர் யாருன்னா கலைஞர் தான்.
ம் ம்
அவரை விட பட்டியல் சனாதன அமைப்பிலும் சரி, பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியலின் அடிப்படையிலும் சரி, அவரை விட சாதி அடுக்கில் கீழே இருக்கக்கூடியவர்கள் யாருமே இங்கு முதலமைச்சராக இருந்தது கிடையாது.
கிடையாது.
அப்படி இருக்கிற ஒருவருடைய நினைவிடத்தின் மீது வன்மம் வருகிறது என்றால் அது சாதி வெறியனாக்கு மட்டும்தான் வர முடியும். இதனுடைய வரலாறு என்னன்னு பார்க்க வேண்டியிருக்கு. பொதுவாகவே கலைஞருடைய வெற்றியையும் அவருடைய சாதியையும் பல பேர் வந்து சாதி வெறியர்கள் குழப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு நெடும் வரலாறு ஒன்று. சமீபத்தில் கூட சில ஆயிரம் பேர் கூட இல்லாதவர்கள் தமிழ்நாட்டை ஆள்கிறார்கள் அப்படின்னு ராமதாஸ் சொல்லுவதுடைய பின்னணியும் இதுதான். அவர்கள் வந்து கலைஞருடைய வெற்றியையும் அவருடைய சாதியையும் குழப்பிக் கொள்கிறார்கள். சாதி பலம் இவ்வளவு இருந்தும் தமிழ்நாட்டில் இத்தனை லட்சம் பேர், கிட்டத்தட்ட கோடி பேரெல்லாம் இருக்கக்கூடிய சாதிகளில் நாம் பிறந்திருந்தாலும் அவர்கள் அத்தனை பேரும் நமக்கு வாக்களிக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு அதிகாரம் வசப்பட மாட்டேங்குது. edappadi யவோ அண்ணாமலையவோ போய் கெஞ்சிதான் 4 சீட்டு 5 சீட்டுக்கு உருவ வேண்டி இருக்கிறது. அவர் வந்து முதலமைச்சர் ஆகிவிட்டார், 5 முறை முதலமைச்சர் ஆகிவிட்டார், அவர் மகன் முதலமைச்சர் ஆகிவிட்டார். அவங்க வந்து இந்த அவருக்கு இருந்தது ஞானம் என்றோ அது அறிவால் கிடைத்தது என்றோ, அண்ணாவுடைய மறைவுக்கு பின்னால் இத்தனை பெரிய கட்சியும் அந்த தொண்டர்களும் இவர்தான் எனக்கு அடுத்த தலைவர்னு கலைஞர் பின்னால் திரண்டதற்கு பின்னால் அவருடைய சாதி கிடையாது, அவருடைய அறிவு இருந்தது அப்படிங்கிற ஒரு எளிமையான தர்க்கம் புரியணும்னா இந்த மண்டைங்கிற வஸ்துக்குள்ள மூளைங்கிற வஸ்து வேணும்.
ம்
வேற ஏதாவது இருந்துச்சுன்னா இவ்வளவு எளிமையான தர்க்கம் கூட புரியாது. இப்போ சாதியுடைய இழிவு என்பது இந்த சாதியுடைய கடந்த கால பாவப்பட்ட வரலாறிலிருந்து தொடங்குது. இன்றைக்கும் சாதி இழிவை அனுபவிக்கக்கூடிய சாதிகள்னு நம்ம பட்டியலிட முடியும். கடந்த கால சாதிய இழிவை இன்னும் சுமக்கக்கூடியவர்கள்னு ஒரு பட்டியல் போட முடியும்.
ம்
இன்றைக்கும் மலத்தை இன்றைக்கும் அள்ளக்கூடிய சாதிகள் இருக்கின்றன. அவர்கள் இன்றைக்கு வரைக்கும் அதை சுமக்கிறார்கள். சில சாதிகள் இருக்கிறது, கடந்த காலங்களில் சனாதனத்தால் சாதி இழிவை அனுபவித்து அந்த இழிவை இன்றைக்கு வரைக்கும் சுமக்கக்கூடியவர்களாக இருப்பார். பண்ணை அடிமைகளாக இருந்த சாதிகளாக இருப்பார், அறிவிக்கப்பட்டவர்களாக இருப்பார்.
திருடர்களாக அறிவிக்கப்பட்டவங்க இருப்பாங்க.
இன்றைக்கு நவீன காலத்தில் பண்ணை அடிமை முறை ஒளிந்திருக்கிறது. ஆண்டான் அடிமை முறை வந்து விவசாய நிலத்துல கூலியாக இடுப்புல துண்டை கட்டிட்டு நில்லுங்கிற இதுல இருந்தெல்லாம் பெருமளவுல மாறி வந்திருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேல் அந்த பழைய இழிவு என்பது உடல் உழைப்பு கூலியாக இருந்ததன் இழிவு மட்டும்தான் அப்படின்னு நினைத்து இன்றைக்கும் மலம் அள்ளுபவர்களையும் சவரம் செய்பவர்களையும் அவர்களை இழிவா பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இன்னைக்கும் இருக்கு.
ம் நீங்கள் என்னதான் வந்து நீங்கள் சமூகத்துக்குள்ள அங்கீகரிக்கப்பட்ட நபராக இருந்தாலும், நீ சமூகத்துக்குள்ள ஏற்றுக்கொள்ளப்பட்ட நபராக இருந்தாலும், கடைசியில் நீ இன்னும் சொல்ல போனால் நீங்கள் 5 முறை தமிழ்நாட்டை ஆண்டவனாக இருந்தாலும் உன்னை கடைசியில் வந்து சொல்லக்கூடிய சொல் இப்படியாக இருக்குதுன்னா இப்படி தான் இருக்குது.
இப்போ இங்க பண்ணை அடிமை முறை ஒளிந்திருக்கிறது. பனை ஏரிகள் வியாபாரத்தில் புகுந்து பிசியா மாறி இருக்காங்க. அவர்கள் 100 வருடத்திற்கு முன்பு இருந்த சாதிய இழிவை இன்றைக்கு துறந்திருக்கிறார்கள். இன்றைக்கு தேவேந்திர குல வெள்ளாளர்கள்னு எங்களை அழைங்க, இன்னும் நாங்கள் பட்டியலை விட்டே வெளியேறணும்னு ஒரு குரூப் பேசிட்டு, அப்போ அவர்கள் பண்ணை அடிமை முறையிலிருந்து வெளியே வந்துட்டோம், எங்களுக்கு அந்த சாதி இழிவு தேவையில்லையே அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வந்திருக்கிறார்கள். இதுதான் தொடர்ச்சியா ஒவ்வொரு சாதிகளுக்குள்ளும் நடந்துட்டு இருக்கிறது. இப்படி ஏற்கனவே ஒடுக்கப்பட்ட இன்றைக்கும் பட்டியலுக்குள் இருக்கக்கூடியவர்கள் கூட மற்றொரு சாதியை பார்த்து இவர் எனக்கே வேலை செய்யக்கூடியவன் தானே இவன் என் நம்மிலும் தாழ்ந்தவன் நினைக்கக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. சாதி வந்து நாம் கற்பனைக்கு எட்டாத விதத்திலெல்லாம் சமூகத்துல வேலை செய்யும், தன்னுடைய ஒடுக்குமுறை கைகளை நீட்டுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு சின்ன உதாரணம். இப்ப எங்கிருந்து கலைஞர் மீதான வன்மம் இவர்களுக்கு வருகிறது? அப்போ உழைப்படிமைகளாக இருந்தவர்கள் சாதிய இறுக்கம் தளரும் போது தங்களை இன்னும் சாதிய இழிவை சுமப்பவர்களை காட்டிலும் கொஞ்சம் மேலானவர்களாக கருதி கொள்ளக்கூடிய ஒரு போக்கு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு செத்த மாட்டை தின்பவன் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு சாதிய இழிவு வருது. செத்த மாட்டை தின்பது ஒரு காலத்தில், இப்ப நீங்க ஹரிச்சந்திரா படம்லாம் பாத்தீங்கன்னா சிவாஜி நடிச்சதுல புலால் உண்பவன் புலையன், அவனுடைய இழிவு என்ன?
ம் ம்
அவன் என்ன பண்ணா?
சாப்பாடு அதுதான்.
அவனுடைய உணவை வைத்தே அவனை வந்து
ஏங்க நந்தனை என்னங்க சொல்றாங்க? நத்தை உறிஞ்சும் பறையா, ஆவுரிக்கும் புலையா. இதுதான் நந்தனை வந்து இவங்க சொல்லி திட்டுறதே வந்து ஆவுரிக்கும் புலையா, நத்தை உறிஞ்சும் பறையா தானே பேசுறாங்க.
இன்றைக்கு பீஃபை சாப்பிட்றதுங்கிறது வந்து கிட்டத்தட்ட எலைட்டு தன்மை ஆயிருச்சு. அது ஒரு உலகம் முழுக்க வெள்ளைக்காரனுக்கு விருப்பமான உணவாயிருச்சு. இன்றைக்கு அன்றைக்கு இருந்த அந்த இழிவு இல்லை. இன்றைக்கும் சாதி இழிவை சுமக்கக்கூடிய சாதிகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதில் குறிப்பிடத்தக்க சாதிகளுக்கு பெரிய பிரச்சனை எல்லா தரப்பிலிருந்தும் வருது, பட்டியலுக்குள்ளே இருந்தும் கூட வருது.
ம்
இப்போ யார் யாருக்கோ மெரினாவில் இடமா அப்படிங்கிற திமிராக அது வந்து வெளிப்படுறதுங்கன்னா, நாங்கள் உழைப்படிமைகளாக ஒரு காலத்தில் இருந்தாலும் நாங்கள் வந்து வீர பரம்பரை, போருக்கெல்லாம் சென்ற பின்னணி எங்களுக்கு இருக்கிறது.
ம்
அப்படி ஒரு பின்னணி அவருக்கு இருக்கிறதா அப்படிங்கிறதான அது பின்னாடி இருக்கக்கூடிய கேள்வி.
ம்
அதாவது இப்போ கொங்கு பெல்ட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இசைவெல்லாளர்ல ஒரு கம்யூனிட்டியே நான்லாம் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்படி ஒரு சாதி இருப்பதாகவே அக்கரகாரமே கம்மியா இருக்கும்.
கோயில்கள் கம்மி அங்கே. அங்கே கோயில் கம்மிங்கிறனால கம்மி. அதுதான்
கோவில் இல்லைன்னா அவங்க வர்றதில்லை, அவங்க வரலைன்னா கோவில்
கொடுமுடியை விட்டா வேற எங்கே எதுவும் இல்லை.
எதுவும் கிடையாது. அப்போ அங்க இருக்கக்கூடிய சாதி இந்துக்கள் மத்தியில, திமுக வெறுப்பாளர்கள், கலைஞர் எதிர்ப்பாளர்கள் மத்தியில அம்பட்டன் ஜாதி கட்சி அது அப்படின்னு சொல்லுவதை நிறைய கேட்டிருக்கேன்.
ம் ம்
அப்போ அவன் நாவுதரா கனெக்ட் பண்ணக்கூடிய அது உண்மை இல்லை. ஆனால் அப்படித்தான் அவங்களுக்கு என்ன புரியும், அந்த ஊரில் எதை சொல்லி ஒடுக்க முடியும், அப்படித்தான் அவங்க பாக்குறாங்க.
ம் அதான்
அங்க அவர்களுக்கு தெரியாதுங்க
பட்டியலினமாக சொல்ல முடியாதுன்னா எது இந்த இருக்கக்கூடிய அந்த எம்பிசி கம்யூனிட்டியில் எது கீழானதோ அதை சொல்றது.
அதை சொல்றது. அப்போ seeman, ராமதாஸ் போன்றவர்கள்லாம் அவர்களுடைய முந்தைய தலைமுறை ஆட்கள் இருக்கார்கள். அவர்கள்லாம் வெளிப்படையாகவே இதை கலைஞரை நோக்கி வசைபாடுவதை ஒரு வழக்கமாக வச்சாங்க. இன்னைக்கு அது வந்து பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ் இல்லைன்னு ரொம்பவும் கேவலமாக பார்க்கப்படுதுங்கிற காரணத்தினாலதான் அதை தெலுங்கர்னும் வேறு மாநிலத்தை சேர்ந்தவர்கள், அவர்கள் தமிழர்கள் அல்ல, அவர்கள் எண்ணிக்கையில் குறைவானவர்கள்னு அவங்க நாசுக்கா உருட்ட விரும்புறது என்னன்னா, அது சின்ன சாதி அப்படிங்கிறத இப்ப சொல்ல முடியாது.
ம் எளிய சாதிங்கன்னு.
அப்படி சொல்ல முடியாதுங்கிறதுனால அவர்கள் எண்ணிக்கையில கம்மியா இருக்காங்க, அவங்க வேறு மாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க. இதெல்லாம் பல முறை விளக்கம் கொடுத்துட்டோம். இப்ப விவசாய கூலிகளான சாதியினருக்கு கூட பாலியல் சுரண்டலை ஒடுக்குமுறையை அனுபவித்த சந்தித்த ஒரு சமூகம் தங்களை விட கீழானதாக அவர்கள் மூளைக்குள்ள பதிய வைத்திருக்கிறது. அம்பேத்கர் சொல்றார் இல்லையா, இந்த சட்டகம் வந்து வெளியே போக முடியாதது, மாடிப்படிகள் அற்ற ஒரு கட்டடம், அடுக்குமாடி கட்டடம்னு.
மாடிப்படிகள் இல்லாத.
அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மிலும் அவர்கள் இழிவான ஒரு சாதி, சாதி வெறி ஊறிடுச்சுன்னா அது அந்த பிரமிடுடைய இந்து சாதி கட்டமைப்புடைய மேலிருந்து கீழ் வரைக்கும் பார்ப்பனருக்கும் சாதி இந்துக்கும் என்ன வேறுபாடு இருக்கோ அதே அளவுல அதற்கு அடுத்த தளத்திலும் அதற்கு கீழான தளத்திலும் வரைக்கும் கடைசி வரைக்கும் இருக்கு. எந்த ஒரு தரப்புமே இதுக்கு இந்த சனாதன இதுக்குள்ளிருந்து வெளியே கிடையாது. முற்போக்கு பேசக்கூடிய, சாதி ஒழிப்பு பேசக்கூடிய அரசியல் புரிதல் கொண்ட ஆட்கள் மட்டும்தான் தனி.
ஹிந்துவாக உணரக்கூடியதாக சொல்லக்கூடிய அத்தனை பேருமே வெவ்வேறு இந்த ஸ்பெக்ட்ரம்ல வெவ்வேறு இடத்துல இதுக்குள்ளதான் உழண்டுட்டு இருக்காங்கிறதுக்கு இது ஒரு சிம்பிளான உதாரணம்.
இருக்க முடியும்.
அப்போ தமிழ்நாட்டில் சாதிகளில் பெரிய சுரண்டல் என்பது பாலியல் சுரண்டலாக பார்க்கப்படும். அந்த இழிவு ஏதோ ஒரு காலத்தில் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு நடந்த இழிவாக இருந்தாலும் பெண்ணை வைத்து சொல்லப்படுகிற அந்த சுரண்டல் இன்றைக்கு வரைக்கும் தொடருது. டக்குன்னு இவர்களுக்கு கோபம் வருவதற்கும் இழிவாக பார்ப்பதற்கும் இது ஒண்ணுதான் காரணம். இதை அந்த சாதிக்கு பெரிய எண்ணிக்கை இல்லைங்கிறனால யாரும் பேசுறது கிடையாது. ஆனால் முற்போக்கு தரப்பில் கூட தளத்தில் கூட இதையெல்லாம் பேசுவதற்கு இங்க குரல்கள் கிடையாது. இன்னொன்று, திமுக தலித்துகளுக்கு செய்ததை விட வேறு எவனுமே செய்ய முடியாது என்பது அல்ல வாதம். இதுவரைக்கும் ஆண்டவர்களில் ஆள்கின்றவர்களில் அது செய்தது அளவுக்கு வேறு யாருமே செய்யவில்லை என்பது ஃபேக்ட் இல்லையா? நான் வந்தா செஞ்சிருவேன்னு வடை சுடுறது வேற, seeman கூட பேசலாம். செய்ததில் அவர்களான அதிகமாக செய்திருக்கிறார்கள். அவர்கள் நன்றியை எதிர்பார்க்கிறது அல்ல. ஆனால் அதனுடைய எளிய தொண்டன் செஞ்சும் புட்டு அவன் திமுகவுக்கு தொண்டனாக இருப்பவர்கள் அத்தனை பேரும் சாதி ரீதியில் மிகவும் ஒடுக்கப்பட்டவர்களா? கிடையாது. சொந்த
எல்லா சாதியிலையும் இருக்கக்கூடியவனும் இருக்கான்,
சாதி இந்துக்களும் பெரும்பான்மையாக இருக்கிறார்கள், இருக்காங்க.
பார்ப்பனர்கள் கூட இருக்காங்க சிலர்.
அவர்கள் அத்தனை பேரும் இதை இந்த தலைவனை இந்த தலைமையை ஏற்றுக்கொள்வதுடைய பொருள் என்ன? தன்னுடைய சுயசாதி அபிமானத்தை துறந்து தனக்கு நல்லது எதுங்கிறத விட ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் எது முற்போக்கு நல்லதுன்னு நம்புறனால தான் அவன் அதுக்குள்ள வரான். அப்போ சம்பந்தமே இல்லாமல் அதிமுகவையும் பாஜகவையும் நகர்த்தி வைத்து விட்டு இப்படி ஒரு பிரச்சனையில் கூட திமுகவை சுவைக்க விரும்புகிறேன்னு ஒரு தரப்பு வந்துச்சுன்னா அதை திருப்பி கேள்வி கேட்பானா மாட்டானா? இது கூட பண்ண மாட்டான் அப்படின்னு எப்படி எதிர்பார்க்கிறார்? இவர்கள் செய்வார்கள்னு தெரிந்தேதான் அந்த தரப்பிலிருந்தும் அதை தூண்டி விடுற வேலையை ப்ரொவோக் பண்ற வேலையையும் பார்க்குறாங்க.
ப்ரோவோக் பண்ணி விடுறது.
இதுல பிரச்சனைகள் இருக்கிறதா? இங்க வந்து பாலாறும் தேனாரும் தலித்துகளுக்கு ஓடுதா? அதுல இருக்கக்கூடிய போதாமைகளை சுட்டி காட்டுவது என்பது வேறு, இதை
உத்தரப்பிரதேசத்துலேருந்து இங்கே வந்து தமிழ்நாடு நான் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுன்னு பேசுறது.
செத்து போச்சுன்னு பேசுவது வேறு.
தலித் அட்ராசிட்டியில் வந்து இன்றைக்கி வந்து NCRB data எடுத்து போட்டு பார்த்தாலே தெரியும், இது தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குது, உத்தரப்பிரதேசம் எந்த இடத்துல இருக்குன்னு ரொம்ப சாதாரணமாக சொல்லலாம்.
திமுக ஆட்சியுடைய போதாமையை சுட்டி காட்டுவதற்கும் இதற்கு edapadi யே பெட்டரு, ஆட்சி மாற்றம் நிச்சயம் வேண்டும்னு பேசக்கூடிய தரப்புக்கும் ஒரு பெரிய வேறுபாடு. அவர்களுடைய நோக்கம் edapadi யை வர வைக்க வேண்டும், அண்ணாமலையை வர வைக்க வேண்டும், என்ன நடந்தாவது திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும்.
அதான்
அதை சொல்லுவதற்கு கூட சேர்ந்து வாசிப்பதற்கு பல்வேறு வாத்தியங்களை சேர்த்துக் கொள்கிறார்களே தவிர அவருடைய நோக்கம் என்பது ஒண்ணுதான். இப்போ இந்த வேறுபாட்டை எல்லா தலித்துகளும் உணர்ந்து கொள்கிறார்கள். இந்த சோசியல் மீடியாவில் இந்த நேரேட்டிவ் செட் பண்ற மிகச் சொற்பமான ஆட்களை தவிர எல்லாருக்கும் புரியறதுனால தான் அடுத்தடுத்த தேர்தல்களுடைய வெற்றி அதை சொல்லுது. இது மாதிரியான நேரேட்டிவ் எல்லாம் கடந்த காலங்களில் மிகச்சிறப்பாக கொம்பு சீவி விட்டு ஒவ்வொரு தரப்பையும் ஒவ்வொரு சமூகத்தையும் திமுகவுக்கு எதிராக திருப்பக்கூடிய வேலையில வெற்றிகரமாக நடத்திட்டு இருந்தாங்க.
வெற்றிகரமா.
இன்றைக்கு அதை செய்ய முடியலங்கிற ஆற்றாமை தான் இப்போ நாம் தமிழர் மாதிரியான ஆட்கள்லாம் சில பேர் சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு 6 மாசத்துக்கு ஒரு தடவை இப்படி ஒரு நேரேட்டிவ் செட் பண்ண வந்து அந்த நேரேட்டிவ் செருப்படி வாங்கும் போதெல்லாம் அவங்க சொல்லக்கூடியது என்ன தெரியுமா? இணையதள திமுகவினரால் தான் திமுக வீழப்போகிறது.
ம்.
திமுக 10 வருஷம் கூப்புல தான் இருந்துச்சு.
அதான்.
அப்பெல்லாம் இந்த இணையதள திமுகவினரை பத்தி உங்களுக்கு எந்த புகாருமே இல்லை.
ம். இல்லை.
இணையதள திமுகவினர் உங்களையெல்லாம் எப்ப செருப்பை கழட்டி அடிக்க ஆரம்பிக்கிறாங்களோ அப்ப இருந்துதான் திமுக இனி வீழப்போகிறது வீழப்போகிறதுங்கிறத நீ அழுத்தி அழுத்தி சொல்லிட்டு இருக்க.
அதுக்கு காரணம் வந்து இணையதள திமுகன்னு உருட்டுறது.
ஆனா நீ சொல்ற மாதிரி பார்த்தாலும் நீ இப்படி கதற ஆரம்பிச்சே 7-8 தேர்தல் ஆயிருச்சு.
ம்.
edappadi palanisamy முதலமைச்சர் ஆகிறது வந்து நீ இந்த லாஜிக்கு தான் சொல்லிட்டு இருக்க. அதுல இருந்து ஒரு தேர்தல்லையும் திமுக தோற்றப்பாடு இல்லை, தொடர்ச்சியா அது வெற்றி பெற்றுட்டு இருக்கு.
ம். இப்போ இவங்க என்னன்னா, இணையதள திமுக வந்து இந்த மேட்ரிக்ஸ் படத்தில் ஒரு நியோ மாதிரி கற்றுக்கிட்டாங்க. இவங்க எப்படிலாம் வந்து குண்டு சுடுவாங்க, அதை நிப்பாட்டுறது எப்படின்னு கற்றுக்கிட்டாங்க. இவங்க ஒரு நேரேட்டிவ் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
2017க்கு பிறகுதான் இந்த ஒரு எதிர்ப்பு சக்தியே திமுகவுக்குள் இணையதளத்தில் வந்துச்சு. ஆபரேஷன் திராவிடான்னு சொல்லி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு திராவிட கட்சியை ஒழித்து அந்த இடத்தை பாஜக பிடிப்பதற்கான திட்டத்தை அவர்கள் போட்ட பிறகுதான் இங்கு திமுகவை ஆதரித்து அதை வெற்றி பெற வைப்பது, அதனுடைய எதிர்த்தரப்பில் பாஜக நேரடியாகவோ இது போன்ற பொறுக்கிகளை வைத்து பின்புறமாகவோ எப்படி வந்தாலும் செருப்பில் அடிக்கணுங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்கு சோசியல் மீடியால ஒரு தடுப்பு சுவர் உண்டாய். அதுதான் இவர்களுக்கு தாங்க முடியல.
ம்.
அந்த சுவரை எப்படியாவது உடைக்க வேண்டும். திமுக வீழப்போகுதுன்னா அதனுடைய கவலை அது பார்த்துக்கும்.
ம்.
நீ ஏன் கட்டிங் பிளேயரை வச்சு திருப்பி விட்ட மாதிரி இந்த கதரை கதறிட்டு இருக்கு?
உனக்கு என்னடா கவலை, நீ ஏன் எதிர்கட்சியில் இருக்கு?
நீ சந்தோஷம் தானே படணும்.
ஆ.
திமுக வீழ போகுதுன்னா பட்டாசு கிட்டாசு வாங்கி வச்சு வெடி, அதுக்கு தானே நீயும் உங்க அண்ணனும் காத்துட்டு இருக்கீங்க.
ம். ம். அதான்.
அப்புறம் ஏன் எங்களை பார்த்து கதறிட்டு இருக்க? முன்பு மாதிரி வந்து ஈழப்பழி, தலித் பழி இதெல்லாம் அவர்களால் சுமத்த முடியல அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடு தான் இந்த கதறல்.
ம்.
இது இன்னும் தொடரும், பல நாட்களுக்கு தொடரும்னு தான் நினைக்கிறேன். நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.